உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
அப்பா ஒன்றும் ஒரு ஆக்டிவாக நீ பாலிடிக்ஸ்க்கு வரணும்லாம் என்னை என்கரேஜ் பண்ணல. ஆனால் நான் வந்துட்டேன், அப்புறம் கட்சி மீட்டிங் வர ஆரம்பிச்சிட்டேன், தொகுதிக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதனால் அது ஒரு அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் ஒழிய நீ கண்டிப்பாக வரணும், நீ பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படின்லாம் சொல்லவே இல்லை.
வரும் ஞாயிறு காலை 11 மணிக்கு.
ஒரு பையனா அவர் பெருமைப்படுற விஷயம், ஒரு அப்பாவா உங்க பையனை பத்தி
ஒரு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுற விஷயமா இருந்தால் அந்த கேம்பிரிட்ஜில் லா டிகிரி வாங்கினது தான் அவருக்கு எல்லாத்திலும் பெருமையாக இருந்தது.
நீங்க ரொம்ப பெருமைப்படுற விஷயம் அப்பா கிட்ட?
தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியை தவிர வேறு எந்த ஊருக்கு போனாலும் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அளவுக்கு கிராஸ் ரூட்டில் காங்கிரஸ் பார்ட்டி இருக்காது. அதற்கு காரணம் வந்து எங்கள் தந்தையார் தான்.
மத்திய நிதி அமைச்சராகவும் மத்திய உள்துறை அமைச்சராகவும் திறம்பட பணியாற்றிய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்களை பற்றிய சுவையான தருணங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் அவருடைய அன்பு மகன் கார்த்தி சிதம்பரம் அவர்கள். காட் ஃபாதர் வரும் ஞாயிறு காலை 11 மணிக்கு.
ப சிதம்பரத்தை ஒரு முறை கூட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஆக்காமல் இருந்தது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர்.